ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உடலினோடு தர்பார் ராகம் ஆதிதாளம் திஸ்ரநடை.
உடலினோடு போய் நீர் உயிரினோடு மாயாத உணர்வினோடு வானோடு உருவியோடு. உடலினோடு போய் நீர் உயிரினோடு மாயாத உணர்வினோடு வானோடு உருவியோடு. உணவையோடு நீரோடு புவியினோடு வாதாடு ஒருவரோடு மேவாத தனியான. உணவையோடு நீரோடு புவியினோடு வாதாடு ஒருவரோடு மேவாத தனியான. சுடரினோடு நான் வேத முடியினோடு கூடாடு துரியவாதீத சிவரூபம். சுடரினோடு நான் வேத முடியினோடு கூடாடு துரியவாதீத சிவரூபம். தொலைவிலாத பேராசை துரிதராத பேரு தொடுங்குமாயம் ஏதோ சொல் அருள்வாயே. தொலைவிலாத பேராசை துரிதராத பேரு தொடுங்குமாயம் ஏதோ சொல் அருள்வாயே. மடலராக வாரீச அடவி சாடி மாறான வரிவரால் குவாச்சாய அமராடி. மடலராக வாரீச அடவி சாடி மாறான வரிவரால் குவாச்சாய அமராடி. மதகுதாவி மீதோடி உழவராடோடி மடையை மோதி ஆரோடு கடமாட. மதகு தாவி நீரோடி உழவராடோடி மடையை மோதி ஆரோடு கடமாட. கடல் மகாமீன முழுகி வாழை தானே கமலவாரி மேல் மலர்வாரி. கடல் மகாமீன் முழுகி வாழை தானே கமலவாரி மேல் மலர்வாரி. கடவுளீல மாறாத தணிகை காவல வீர கருணை நேருரே தேவ பெருமாளே. கடவுள் நீலமாறாத தணிகை காவலா வீர கருணை நேருதே தேவ பெருமாளே. தொலைவிலாத பேராது துரிதனாகவோ தேனை தொடுவாயமே தோஷம் அருள்வாயே. தொலைவிலாத பேராது துரிதனாகவோ பேரை தொடுவாயமே தோஷம் அருள்வாய். வீர கருணை நேருதே தேவ பெருமாள். வீர கருணை நேருதே தேவ பெருமாளே.
உடலினூடு என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். உடலினோடு போய் மீளும் உயிரினோடு மாயாத உணர்வினோடு வானோடு முது தீயோடு உடல் உள்ளும் அந்த உடலில் போய் மீண்டு வருகின்ற உயிரினுள்ளும் அழிவில்லாத உணர்ச்சியுள்ளும் ஆகாயத்துள்ளும் முற்றின தீயுள்ளும் உலவையோடு நீரோடு புவியினோடு வாதாடும் ஒருவரோடும் காற்றினுள்ளும் நீரினுள்ளும் மண்ணுள்ளும் சமயவாதம் செய்கின்ற எவரிடத்தும் மேவாத தனி ஞான சுடரினோடு காணக்கிடையாத ஒப்பற்ற ஞான ஒளியிலுள்ளும் நால் வேத முடியினோடு நான்கு வேதங்களின் உச்சியினுள்ளும் ஊடாடு துரிய வாகுலாதீத சிவரூபம் ஊடாடுகின்றதும் யோகியர் தன்மயமாய் நிற்கும் உயர்நிலையிலே உள்ளதும் துன்பங்கள் கடந்த நிலையிலே உள்ளதுமான சிவரூபத்தை தொலைவிலாத பேராசை துரிசராத ஓர் பேதை முடிவு இல்லாத பேராசையும் குற்றமும் நீங்காத ஒரு பேதையாகிய நான் தொடும் உபாயம் ஏதோ சொல் அருள்வாயே. அடைவதற்கிய உபாய வழி எதுவோ அந்த உபதேசச் சொல்லை சொல்லி அருள்வாயாக. உபாய வழியை சொல்லி அருளுக. மடல் அறாத வாரீஜ அடவிசாடி இதழ்கள் நீங்காத தாமரைக்காட்டை துகைத்து தாவிக் குதித்து மாறான வரி வரால் குவால் சாய அமராடி அங்கே தனக்கு பகையாயிருந்த ரேகைகள் உள்ள வரால் மீன் கூட்டங்கள் தோல்வியுற்று பின்வாங்கி ஓடும்படி போர் புரிந்து பிறகு மதகு தாவி மீதோடி உழவரால் அடாது ஓடி மடையை மோதி ஆறோடு தடமாக தான் போகும் வழியிலிருந்த மதகை நீர் பாயும் மடையை தாவித் தாண்டி மேலே ஓடி அங்குள்ள உழவர்கள் தன்னை வருத்தாதபடி விலகி ஓடி வழியிலுள்ள நீர் மடைகளை தாக்கி தாவி பின்னர் அந்த ஓடைகள் சேரும் ஆற்றின் வழியே அதன் வழியாகச் சென்று கடல் புகா மகா மீனை முடுகி வாளை தான் மேவு கமல வாவி மேல் வீழும் மலர் வாவி. கடலில் புகுந்து அங்கே உள்ள பெரிய மீனை விரைந்து ஓடும்படி செய்து வாழை மீனானது தான் முதலில் இருந்த தாமரை குளத்திலே வந்து வீழும் தணிகை. மலர் பூக்கும் சுனையிலே கடவுள் நீலமாறாத தெய்வ மனமுள்ள நீலோற்பலம் மலர்வது என்றும் தவறாத தணிகை காவலா தணிகை அரசே வீர வீரனே கருணை மேருவே கருணை மேருவே தேவர் பெருமாளே தேவர்களின் பெருமாளே சிவரூபம் அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.